துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தளவில் பணியிடத்தில் உங்களுக்கு அர்ப்பணிப்பு வெளிப்படுங்க. அதற்கான நற்பலன்களையும் நீங்கள் பெறுவீங்க. இருந்தாலும் அது கிடைக்க சற்று காலதாமதம் கூட ஆகலாம். நீங்கள் பொறுமை காக்க வேண்டியிருக்குங்க. சில சமயம் உங்கள் கடின உழைப்பு நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்படாமல் கூட போகலாம். என்றாலும் சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தங்கள் தொழில் மூலம் லாபம் காணலாங்க. வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை மேம்படுவதன் மூலம் நீங்கள் லாபம் காணலாங்க. கூட்டு தொழில் மேற்கொள்ள இந்த மாதம் ஏதுவாக இருக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. காதலர்களை பொறுத்தளவில் தங்களோட உறவில் சில தடைகள் சந்திக்க நேரிடலாம். இதனால் உறவில் நல்லிணக்கம் கெடும். கணவன் மனைவியை பொறுத்தளவில் உறவு நன்றாக இருக்குங்க. இருவருமே பரஸ்பரம் ஒன்றாக அர்த்தமுள்ள தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்குங்க. என்றாலும் உங்கள் உறவு சார்ந்த விஷயங்களில் பிறருடைய தலையீட்டை அனுமதிக்கக்கூடாது. எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குங்க. அதனால் உங்களுடைய உடல்நிலை பற்றின கவலை உங்களுக்கு தேவையில்லைங்க. உங்கள் நிதி வளர்ச்சிக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாகவே இருக்குவாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை பொறுத்தளவில் சிறந்த முறையில் கல்வி பயில்வாங்க. குடும்ப உறவுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காதலர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவில் பல்வேறு தடைகளை இந்த மாதம் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் உங்கள் உறவில் நல்லிணக்கம் குறையுங்க. சில சிரமங்களை சந்திக்க நேரலாம். கணவன் மனைவி பரஸ்பரம் அனுபவங்களை ஒன்றாக பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை பெறுவாங்க. ஆனால் உங்களுடைய உறவு சார்ந்த முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வெளிப்புற காரணிகளை பற்றி எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதான உறுப்பினர்களுடனான உறவு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்குங்க. உங்கள் குழந்தைகளுடன் நீங்கள் வளர்க்கும் உறவு ஆதரவாகவும் சாதகமாகவும் இருக்கும். உங்கள் நட்பு வலுவாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்குங்க. நிதிநிலையை பொறுத்தளவில் உங்கள் பொருளாதார நிலை இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் இந்த மாதம் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் நிதி நிலைமைகளில் முன்னேற்றத்திற்கான சாத்தியமும் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் உங்கள் நிதி ஆதாரங்கள் மற்றும் வாய்ப்புகளை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குவாங்க. பணத்தை முதலீடு செய்யும் எண்ணம் இருந்தது அப்படின்னா அதனை செயல்படுத்த இந்த மாதம் சரியான தருணமாக இருக்கும். முதலீட்டில் நீங்கள் புதிய உத்திகளை மேற்கொள்ளுவீங்க. உங்கள் எண்ணங்களை செயல்படுத்த தேவையான உந்துதல் உங்களுக்கு இருக்கலாம். இருந்தாலும் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். லாபத்திற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த தருணத்தில் கணிசமான பங்குகளை வாங்குவதில் கவனமாக இருக்கணுங்க.
உத்தியோகத்தில் இருக்கவங்களை பொறுத்தவரை இந்த மாதம் அனுகூலமான மாதமாக இருக்கும். உங்கள் பணிக்கான அங்கீகாரம் பணியிடத்தில் கிடைக்கும். நீங்கள் சில சவால்களை கூட சந்திக்க நேரிடலாம். உங்கள் முன்னேற்றத்திற்கான சக ஊழியர்கள் பல்வேறு வழிகளில் ஆதரவு வழங்குவாங்க. மென்பொருள் துறையில் பணிபுரிகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் துறையில் சிறப்பாக செயல்படுவீங்க. தங்களுடைய அர்ப்பணிப்புக்காக நிர்வாகத்தினுடைய பாராட்டுகளை பெறலாம். உற்பத்தி துறையில் இருப்பவங்களா இருந்தீங்க அப்படின்னா முன்னேற்றத்தில் மந்த நிலை இருக்கலாம். ஆனால் சில தடைகளை தாண்டி இறுதியில் வெற்றி பெறுவீங்க. இந்த நேரத்தில் சட்ட வல்லுநர்கள் சிறப்பாக செயல்படலாம். வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான வரவேற்பை பெறுவீங்க. ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறைகளில் உள்ள துலாம் ராசி நண்பர்களுக்கு சில நிராகரிப்புகளை எதிர்கொண்டாலும் தொழில் வளர்ச்சிக்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை சந்திக்கலாம். சுகாதாரத்துறையில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா தங்கள் உத்தியோகத்தில் வெற்றியை காணலாம். அவர்களுடைய சக ஊழியர்களுக்கும் ஆதரவளிப்பார்கள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபடுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா புதுமையான திட்டங்களுக்கு நிர்வாகத்தினுடைய கணிசமான ஆதரவிலிருந்து பயனடைவாங்க. இந்த மாதம் உங்களுடைய தொழில் சாதகமான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். தற்போது சொந்தமாக நிறுவனம் அமைத்து தொழில் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது அவர்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான முடிவுகளை தர தொடங்கும். உங்களுடைய ஒரு சிலர் தொழில் விரிவாக்கம் மேற்கொள்ள நினைக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறலாம். தொழிலில் சாதனைகளை புரிய போகிறீங்க. இந்த மாதம் நீங்கள் கூட்டு தொழில் மேற்கொள்வதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கூட்டு தொழில் உங்களுடைய வணிக செயல்பாடுகளை சிக்கலாக்கும் மற்றும் தவறான புரிதல்கள் அல்லது சர்ச்சைகளுக்கு வழிவகுக்கலாம். அதற்கு பதிலாக நீங்கள் தனித்து செயல்படுவதில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா மிகவும் சாதகமான லாபத்தை நீங்கள் பெறலாம். இது நீங்கள் கட்டுப்பாட்டுடன் செயல்பட உதவிகரமாக இருக்குங்க. உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்பவே பயனளிக்கிறதா இருக்கும். உங்கள் மனம் தெளிவாக இருக்கும். உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. வயிற்று பிரச்சனை மட்டும் கொஞ்சம் இருக்கும். அஜீரண கோளாறு போன்ற அசௌகரியமாக ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. எச்சரிக்கையாக கொஞ்சம் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய உணவு முறையை கவனம் கொள்ளணும். வெளியிடத்தில் சாப்பிட்றத தவிர்க்கணும். இயற்கையான உணவு முறையை பின்பற்றுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தமான செரிமான பிரச்சனைகளை ஏற்படுறதுக்கு தவிர்க்கலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய ஊட்டச்சத்தை கவனத்தில் கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் அதுதான் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். கல்வியை பொறுத்தளவில் ஆரம்ப கல்வி மாணவர்கள் மற்றும் உயர்கல்வியில் பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா குறிப்பிடத்தக்க கல்வியை வெற்றி அனுபவிக்கும். வெளிநாட்டில் முதுகலை படிப்பை தொடர்பவர்களுக்கு விசா அனுமதிகளுக்கு இது ஒரு சிறந்த தருணமாக இருக்கும். அதே சமயம் தற்போதைய முதுகலை மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா பாராட்டுக்குரிய கல்வி செயல்திறனை அடைவீங்க. கூடுதலாக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் இருக்கிறவங்க தங்களுடைய விசா விண்ணப்பங்கள் தொடர்பாக அறிவியல் சமூகத்தினுடைய கணிசமான ஆதரவை பெற முடியுங்க.
சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியாகக்கூடிய மாதமாக அமைய போகுதுங்க. மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நேரிடலாம். வெளியூர் பயணமும் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாகவே அமைய போகுதுங்க. பயணம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள்லாம் மீண்டும் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் மன அமைதி கிடைக்கும். காரிய தடைகள் விலகுங்க. விருப்பங்கள் எல்லாமே கைகூடும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீங்க. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் உண்டாக போகுது. விசாகம் நட்சத்திர அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பெறுவீங்க. எதிர்பாலினரால் உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படலாம். எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவில் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுது. புதிய ஆர்டர்கள் நிறைய வந்து சேரப்போகுது. பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. வசூலும் அம்சமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமையுங்க. துலாம் ராசிக்கு பரிகாரம்னு பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை அம்மனை வணங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். மனக்கவலை தீருங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா திங்கள், புதன், வெள்ளிங்க. அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 1, 27, 28. இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம்.